Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து சின்னதாக வந்து அம்மாவையும் மாமாவையும் வந்து ஒரு ப்ராங்க் பண்ணலான்னு இருக்கோம். அது என்னென்னா பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ரோடு போல வந்து மண்ணு கொட்டி வச்சுருக்காங்க. இந்த மண் செடிங்களுக்கு வந்து நான் எடுத்துகிட்டு வரேன் ஒரே ஒரு பக்கெட்டுன்ட்டு வந்து இதை பாருங்க, பக்கெட்டையும் மம்டியும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் மண் அள்ளி கொட்டி வச்சுக்க போகிறேன். கொட்டி வச்சுன்னு அப்படியே கீழே அப்படியே இப்படி உழுந்து இப்படி படுத்துட்டு இருக்க மாதிரி தான் வீடியோ எடுக்க போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் கீழே விழுந்துட்ட மாதிரி அவங்க வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு பதற மாதிரி அப்படியே பார்க்கலாம் எந்த அளவுக்கு என் மேலே பாசமும் இருக்குன்ட்டு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னாச்சு?
அக்கா விழுந்துட்டாங்க.
எப்படி என்ன
தெரியல, நானே இப்பதான் பாத்துட்டு வந்தேன்.
எப்படிடா எங்க விழுந்தாங்க?
இங்க மண்ணாண்ட விழுந்தாங்க.
ஐயோ பாரு, எதனா ஒண்ணு போனா எதனா ஒண்ணு என்னத்த பண்றது இவ்வளோ.
மண் அள்ளி போட்டாச்சு. இதை வச்சுதான் இப்போ வந்து வீடியோ வரும். வீடியோ எந்த அளவுக்கு கலவரமாக போக போகுதுன்னு தெரியல. இந்த மம்டி அப்படிக்கா போடுறேன். ஏன்னா மம்டி ஏடா கூடமா நான் அவங்கள பிடிச்சி தள்ள மம்டி மேலே இந்த எப்படின்னு கேட்பாங்க. இதை இப்படி தூக்கி இப்படி வச்சோமா அப்படியே விழுந்துட்டோமான்னு சொல்லிடுறேன். அவ்வளோதான். மணல் மேலே குத்துது. சரி அம்மா ஐயோ வராங்க அம்மா.
என்னடி ஆச்சு? என்னடி ஆச்சு? ஐயோ ஐயோ, குழந்தைய விட்டுட்டு உன்னை யாருன்னா வர சொன்னாங்களா? உன்னை யாருன்னா வர சொன்னாங்களா? உன்னை யாருன்னா வர சொன்னாங்களா? என்ன ஆச்சு? ஏந்துக்கோ ஏந்துக்கோ. என்ன ஆச்சு? எப்பா பாரு, எப்பா பாரு, இதே வேலை உனக்கு. குழந்தை ஆயிரம் அடி ஏந்துக்கடி, குழந்தை ஆயிரம் அடி ஏந்துக்கடி, ஏந்துக்கடி, ஏந்துக்கடி.
இந்த மண்ணை தூக்கணுமா?
உன்னை யார் வர சொன்னாங்க மண்ணுக்கு? மண்ணுக்கு யாரையும் வர சொன்னாங்க? குழந்தை ஆயிரம் அடி ஏந்துக்கடி. உன்னை யாருன்னா வர சொன்னாங்களா? மண் எடுத்துன்னு வர சொன்னாங்களா?
இடுப்பு வலிக்குதும்மா.
ஐயோ இல்லை நானா, இல்லை நானா, இல்லை நானா, இல்லை நானா.
இடுப்பு.
அது சரி ஏந்துக்கோ ஏந்துக்கோ. ஐயோ அப்பா கூட வரலையே, அவங்க கூட வரலையே. ஏந்துக்கோ ஏந்துக்கோ ஏந்துக்கோ, பொறுமையா ஏந்துக்கோ. நானா நிற்கிறேன், நான் என் அம்மா தூக்குறேன், அம்மா தூக்குறேன், நிற்கிறேன் நானா. ஏந்துக்கோ ஏந்துக்கோ ஏந்துக்கோம்மா, குழந்தை அழுதுனுக்குறாம்மா, பொறுமையா ஏந்துக்கோம்மா. என் அம்மா இல்லை
அம்மா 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 இடுப்பு வலிக்குதும்மா, இடுப்பு வலிக்குதும்மா, இடுப்பு வந்துச்சுமா.
என்ன தள்ளுறடி நீ? நீ யாரையும் வர சொன்னாங்க? வண்டியா வண்டிட்ட ரிப்பேர் பண்ணிக்கலாம் வா.
ஐயோ இடுப்பு வச்சிச்சுமா.
உன்னை யாருன்னா வர சொன்னாங்களா? இந்த மயிர் மண்ணுக்கு, இந்த மயிர் மண்ணுக்கு வர சொன்னாங்களா உன்னை?
அம்மா இடுப்பு வந்துச்சுமா.
அந்த மண்ணுக்கு யாருன்னா வர சொன்னாங்களா உன்னை? குழந்தை அழுதுனுக்குறா, ஏந்துக்கோ.
அம்மா ஐயோ அம்மா
கை கொடு, எனக்கு கை கொடு. என்ன தள்ளாத, என்ன தள்ளாத, குழந்தை வச்சு ஏந்துக்குமா அம்மா, அம்மா ஏந்துக்குமா, குழந்தை அழுதுனுக்குறாம்மா, போனா போதுமா.
அம்மா இடுப்பு வச்சிச்சு, நான் என்னம்மா பண்ண போறேன்?
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன்.
அது ஒன்றும் இல்லை, ஏந்துக்கோ ஏந்துக்கோ. குழந்தை அழுதுனுக்குறாம்மா, குழந்தை எப்படி அழுதுனுக்குறா பாருமா. ஏந்துக்குமா ஏந்துக்குமா. இந்த மண்ணு என்ன மண்ணு என்னத்துக்கு எடுத்துன்னு வந்த நீ? மண்ணு என்னத்துக்கு எடுத்துன்னு வந்த?
நம்மளுக்கு யாருமா ஆகுறோம்?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
யாருக்குறாங்க அப்பா? அவ்வளோ மண் எடுத்துன்னு வந்து வச்சுக்கணும், இப்போ எடுத்துக்கினா போதுவா.
இருமா இருமா, ஏந்துக்கிறேன் இருமா.
ஏந்துக்கோ.
எழுந்துக்கோ.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
குழந்தை எப்படி அழுதுனுக்குறா? குழந்தை எப்படி அழுதுனுக்குறா? குழந்தை எப்படி அழுதுனுக்குறா? குழந்தை எப்படி அழுதுனுக்குறா?
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
குழந்தை எப்படி அழுதுனுக்குறா?
Okay, bye.